வில்லேஜ் இன்ஃபார்மர் யூடியூப் தளத்திற்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் பேரில் தான் இருக்கா இல்லை வேறு யார் பேர்லையாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்காக வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் விஓஓயோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸுக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மொபைல்லே ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் செக் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுடைய ப்ரௌசர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு Tneservices அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Tneservices அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா முதல்ல எடுத்து patta chitta இ சர்வீசஸ் அப்படின்னு வந்துடும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. லேண்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாவுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும், சர்வேக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இ சேவை மையத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல patta மாறுதல் விண்ணப்பிக்க அப்படின்ட்டு இருக்கும். ரெண்டாவது patta chitta விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்கணும். அதாவது உங்களுடைய லேண்ட் டீட்டெயில் patta chitta விவரங்களை நீங்கள் பார்வையிட போகிறீங்க. அப்போ ரெண்டாவதாக இருக்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க. கிளிக் பண்ணோடனே அதில் என்னென்ன காட்டுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம், வட்டம், கிராமம் அப்படின்னு கேட்கும். உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டம் எல்லாமே காட்டும். அதில் நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தாங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வட்டம். வட்டத்தில் வேதாரண்யம் நான் வந்து ரேண்டமாக சூஸ் பண்ணிக்கிறேன். கருப்பம்புலம் கிராமம் வந்து கருப்பம்புலம்னு போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நீங்கள் உங்கள்கிட்ட என்ன டீட்டெயில் இருக்குது, உங்கள் நிலத்தை பற்றின என்ன டீட்டெயில், அதாவது patta நம்பர் தெரியுமா, இல்லை சர்வே நம்பர் தெரியுமா, இல்லை யார் பேரில் இருக்குது, அது உங்கள் பேருனா உங்கள் பேரில் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட patta நம்பர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். patta என்ன கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே அடுத்து என்னென்னா நில வகை, அதாவது உங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா வயலா இல்லை நத்தமா அப்படிங்கிறத கேட்குது. உங்களோட வயல்னால் ஊரகம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். நத்தம் அப்படின்னா நத்தம்ங்கிறத செலக்ட் பண்ணணும். நம்ம ஊரகத்தை செலக்ட் பண்ணிவிடுவோம். வயலோட கேட்டகரி பார்ப்போம். வயலில் patta எண் கேட்குது. patta வந்து தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு patta எண் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை டைப் பண்ணலாம். 56 அப்படின்னு போட்டுருவாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அங்கீகார மதிப்பை உள்ளிடணும்னு கேட்குது. அதாவது என்னென்னா 5 × 11ன்னு கேட்குது. 5 11, அதாவது 5 × 11, 5 வந்து 11 பெருக்குன்னா எவ்வளோ ஆன்சர்னு கேட்குது. சப்போஸ் தெரிஞ்சால் டைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரியலனா அந்த ஃபஸ்ட்டில் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, ரிஃப்ரெஷ், அதை கொடுத்தீங்கன்னா அடுத்த கால்குலேஷன் கேட்கும். 16 + 34 இது எவ்வளோன்னு கேட்குது. இதுவும் தெரியலையா, அடுத்து இன்னொரு வாட்டி ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு ஆப்ஷன் கேட்கும். 12 + 32. இப்போ நீங்கள் அதை டைப் பண்ணிக்கலாம். 44.
44ன்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த 56இல் patta எண் யார் பேரில் இருக்கோ அது வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு patta நம்பர் தெரியல அப்படின்னா நீங்கள் புல எண், அதாவது சர்வே நம்பரை சூஸ் பண்ணிக்கலாம். சர்வே நம்பர்லையும் அதே சர்வே நம்பருக்கு தான் நில வகையை நீங்கள் கொடுக்கணும். ஊரகமாக நத்தமா அப்படிங்கிறத கொடுக்கணும். ஊரகத்தை சூஸ் பண்ணிவிட்டு புல எண், புல எண்ணுங்கிறது சர்வே நம்பர். சர்வே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 76ல் 8 சப்டிவிஷன் நம்பர் வந்து கொடுக்கணும். 76ல் 8னா 76 இங்கே பண்ணிவிட்டு இதில் செலக்ட் பண்ணணும். 76ல் 8ன்னு இதில் காட்டும். சப்போஸ் 8 இருந்துச்சுன்னா பார்ப்போம் இதில் இருக்கான்னு. ஸோ இப்படி ஒரு சர்வே நம்பரே இல்லைன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் காட்டல. ஸோ நம்ம வேறு ஒரு சர்வே நம்பர் எடுத்துப்போம். 45 அப்படின்னு போட்டுப்போம். 45ம் இல்லை, 150 45ன்னு போட்டால் இது வேறு ஊர் எடுப்போம். இது சரியாக காட்ட மாட்டேங்குது. ஆதனூர், ஆதனூரில் 45 சர்வே நம்பர். இல்லை, இதில் உள்ளீடு பண்ணணும். நீங்கள் 45ல் இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ சார் 45ல் 1ன்னு மட்டும்தான் இருக்குது. 1 2 3 4 4 நல்லா இருக்குது. சப்டிவிஷன் 4 இருக்குது. அதில் வந்து நிறைய இன்டெகிரேஷன் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 பேர் வந்து ஒன்றை வந்து சப்டிவிஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம 45ல் 2 சூஸ் பண்ணிப்போம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ 12 + 32 44ன்னு போட்டு சமர்ப்பிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த லேண்ட் டீட்டெயில் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெயர் வாரியான, இப்போ உங்கள் பேரில் ஏதாச்சும் லேண்டு இருக்குது, உங்களுக்கு தெரியாமல் கூட சில லேண்டு இருக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்குன்னா அதை கூட செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பெயர் வாரியாக போட்டுட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா patta உரிமையாளர் பெயர் 3 எழுத்து மட்டும் தமிழ் உள்ளிடுக. இப்போது தமிழில் தான் எழுத சொல்கிறாங்க. நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணணும். உங்களோட பேர் ஆதவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆ த வ 3 போட்டால் போதும், இன்னும் போட தேவை கிடையாது. ஏன்னா முதல்ல இப்போ நாராயணசாமின்னா நா ரா ஏ 3 மட்டும் போட்டால் போதும். அது அதில் இருக்கிற எல்லா நேம் லிஸ்ட்டையும் எடுக்கும். அது கொடுத்துட்டு இப்போ பெயர் போட்டுட்டீங்க. பெயரில் வந்து பார்த்திங்கன்னா ஆதவன் அப்படிங்கிறதுக்கு போல் ஆதவன் போட்டிங்க. உள்ளீடு அங்கீகார மதிப்பு போட்டாச்சு. இப்போ சப்மிட் கொடுக்குறோம். என்ன கேட்டதுன்னா நேம் டஸ் not exist அப்படின்னு கேட்டது. இந்த patta பேரில் இந்த பேரில் எந்த பட்டாவும் கிடையாது அப்படின்னு கேட்டது. ஏன்னா நம்ம ஊருங்க ரேண்டமாக சூஸ் பண்ணியிருக்கோம், நேமும் ரேண்டமாக சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லைன்னு காட்டுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், வட்டம் இதை வந்து கரெக்டாக போட்டுட்டு உங்களுடைய பேரை போட்டிங்கன்னா கிடைக்கும். இதை நான் ஏதோ ஒரு ரேண்டமாக ஒரு சூஸ் பண்ணிக்கிறேன். ஊரகத்தில் போயிட்டு ஏதோ ஒன்று போட்டிருக்கோம்.
அதாவது 7 × 13. ஓகேங்களா? இந்த லேண்டோட டீட்டெயில் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் போய்ட்டு யார் பேரில் இருக்குது, இந்த patta வந்து யார் பேரில் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ டீட்டெயில், எத்தனை ஏக்கர் எல்லாமே காட்டிடும். 44ல் B1 B3 எல்லாமே காட்டிடும். ஸோ இதை நீங்கள் வந்து பிரிண்ட் கொடுத்துக்கலாம். இல்லை மொபைலில் சேவ் பண்ணுறது பற்றி இதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்த வந்து சேவ் அஸ் பிடிஎஃப்னு காட்டும். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் ஆகணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வந்து உங்களுடைய மொபைல் வந்து டவுன்லோட் ஆகிடும். சேவ் கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிடும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பேக் அழுத்திங்கன்னா திருப்பி உங்களுடைய மெயின் பேஜுக்கு போயிடும். ஸோ இது மாதிரி உங்களுடைய எத்தனை நிலம் இருந்தாலும் நீங்கள் மொபைலில் 5 நிமிஷத்துலேயே பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.